யாராவது பிச்சை கேட்டு வர்றப்ப நம்ம கொஞ்சம் தலைவலியாக இருந்தால் ஒழுங்காக போயிரு, கொன்றுவேன், நானே தலைவலியில் இருக்கேன். ஒரு பிச்சைக்காரன் சோறு கேட்டிருக்கான். போட்ட உடனே அந்த அம்மா சாம்பார் ஊற்றிருக்கு, சாப்பிட்டான். பூ மனுஷன் திம்பானா அப்படின்னு இருக்கான். அந்த அம்மாவுக்கு கோபம் தாங்க முடியல. என் நாயே இந்தா என் புருஷன் 30 வருஷமாக திங்கிறாரு, ஒரு நாள் கூட வையலை. அவன் என்ன அவர் தாம்மா சொல்ல சொன்னார் அப்படின்னா, நாம் வேலையாக இருந்தால் கூட கொடுக்க மாட்டோம், நோவாக இருந்தால் கூட கொடுக்க மாட்டோம். இவன் உயிர் உள்ளே இருக்கா வெளியே இருக்கான்னு தெரில. ஆவி அகத்ததோ புறத்ததோ அறியேன். என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்ட உடனே அவர் சொன்னார், நீ செஞ்ச புண்ணியமெல்லாம் எனக்கு தானமாக தரணும். ஒன்றும் சொல்லலைங்க. தான் உடம்புல பாஞ்ச அம்பை பிடுங்கி தான் உடம்புல ஊறின ரத்தத்தை எடுத்து அவர் கையில் ஊற்றி, நான் செஞ்ச புண்ணியமெல்லாம் உனக்கு தர்றேன்னு கொடுத்தான். செய் புண்ணியம் பூரா உனக்கு வாங்கிட்டாருங்க. வாங்கின உடனே அவனை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டார், உனக்கு என்ன வேணும் அப்படின்னார். அப்போ தான் கேட்டா, நீ யார் அப்படின்னா, மகாவிஷ்ணுனுடைய அவதாரமாகிய அவர் தன்னுடைய உருவத்தை காட்டினார். அப்போ அவன் சொன்னா, இந்த உருவத்தை பார்க்க பல பேர் செத்து மேலோகம் வர்றாங்க, காட்டில் போய் தவம் பண்ணுறாங்க. நான் சாகவும் இல்லை தவம் பண்ணவும் இல்லை, கண்ணுக்கு நேராக பார்த்துட்டேன். எனக்கு என்ன வேணும்? ஒன்றே ஒன்று தான் வேணும். இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாத இதயம் நீ அருளல் வேண்டும். கடைசி வார்த்தைங்க, மரண வாக்கு மூலம். இல்லைன்னு யாராவது வந்தா அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத மனசை கொடுன்னா. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இவர் புண்ணியத்தை வாங்க வந்தார்ல, அவன்கிட்ட ஏன் உனக்கு வர வேணும்னு கேட்டாரு? நான் எப்படி வாங்கிட்டு போக வேண்டியதானே? ஏன் கேட்டார்னா, வாழ்நாளெல்லாம் கொடுத்து கொடுத்து செவந்த கரத்தையுடைய அந்த கர்ணனுடைய ரத்தம் தான் கையில் பட்ட உடனே இவருக்கும் கொடுக்கணும் போல இருந்துச்சாங்க. அதான் உண்மை. என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்று இவர்கள் என்ன முன்னே பொன்னும் கொடுப்பான் பொருளும் கொடுப்பான், போதாது போதாது என்றாலும் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் கர்ணன் தன்னை கொடுப்பான், தன்னுயிரை தான் கொடுப்பான். தயாநிதி. மழை கொடுக்கும் கொடையும் ஒரு 2 மாதம், வயல் வழங்கும் கொடையும் ஒரு 3 மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு 4 மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ 4 மாதம். இப்படி இல்லை அவன் கொடுத்தா அள்ளி. இங்கே சாப்பிட்ட உணவு இங்கே போனால் 3 மணி நேரம். இங்கே கேட்குற செய்தி நம்முடைய மனசுக்குள்ளேயோ நம்முடைய அறிவுக்குள்ளேயோ போனால் சாகிற வரைக்கும் மறக்கப்படாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள்ளெல்லாம் தலை. எங்க இந்த குறள்ல எத்தனை தடவை செல்வம் வருது யாருக்காவது தெரியுமா? 5 தடவை வருது. செல்வத்துள் செல்வம், செவிச்செல்வம், அச்செல்வம், செல்வத்துள்ளெல்லாம் தலை. ஏன் 5 தடவை சொன்னாரு? ஏன்னா மெய், வாய், கண், மூக்கு, செவி எல்லாவற்றிலும் செல்வத்தை நுகர்றோம். மெய் இந்த உடம்புல சட்டை, மோதிரம், வாட்சு, வாய் தின்னே தீர்த்து போடுறோம். கண்ணு பார்க்காத விஷயம் இல்லை, மூக்கு நுகராத வாசனை இல்லை. ஆனால் இதெல்லாம் காணா போயிருமாமுங்க. காதில் கேட்டது மாத்திரம் அழியவே அழியாதான்.